பயிற்சி 1.2ல் ஐந்தாவது சம் பார்க்கலாம். ஒரு மின் தூக்கின் தற்போது தரைத்தளத்தில் உள்ளது. அது ஐந்து தளத்தில் கீழே
தளங்கள், ஐந்து தளங்கள்.
தளங்கள் கீழே செல்கிறது. பிறகு அங்கிருந்து 10 தளங்கள் மேலே செல்கிறது எனில் தற்போது மின்தூக்கின் எந்த தளத்தில் இருக்கும்? இப்போ வந்து மின்தூக்கி நம்ம வரையலாம். இப்போ வந்து ஜீரோலேருந்து ஐந்து தளங்கள் கீழே வரணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இப்போ மேல் தளத்துக்கு போகணும் 10 தளம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. 10 தளத்தில் போயிட்டோம். இப்போ வந்து ஐந்தாவது தளத்தில் இருக்கோம்.
Right, very good. இப்போ வந்து அந்த சம்மை செஞ்சு காமிச்சிருங்க.
தரை தளத்தினால இப்போ வந்து -5 போட்டுக்கலாம். 10 அடுக்கு மேலே போகணும், அதனால கூட்டல் குறி போட்டுக்கலாம். ஈக்குவல் 10ல் 5 போயிடுச்சுன்னா மீதி 5. எந்த எண்ணும் பெரிய எண்ணோ அந்த குறி தான் நம்ம போடணும். அதனால வந்து கூட்டல் குறியை போட்டுக்கலாம். வந்து ஜீரோவில் இருக்கும், ஐந்து அலகுகள் கீழே போகணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஐந்து இதில் இருக்கிறோம். இப்போ மேல் தளத்துக்கு போகணும் 10 அடுக்கு. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, 10. இப்போ மேல் தளத்தில் வந்து இப்போ ஐந்தாவது தளத்தில் இருக்கும்.
சூப்பர், ஒரு கிளாப் கொடுங்க.
என் பேர் சீமோன். நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். பேஸில் இருக்கோம். இப்போ நம்ம அஞ்சு தளத்துக்கு போக போகிறோம். இப்போ நம்ம அஞ்சுக்கு வந்துட்டோம்.
கேள்வியை பார்த்துக்கோ. பயிற்சி 1.2ல எத்தனாவது சம் நம்ம இப்ப இருக்கோம்? ஐந்தாவது. ஐந்தாவது சம்ல கொஸ்டினை பாரு. ஒரு மின் தூக்கி தற்போது தரைத்தளத்தில் உள்ளது. தரைத்தளத்தில் உள்ளது. அது ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. பிறகு அங்கிருந்து 10 தளங்கள் மேலே செல்கிறது எனில் தற்போது மின் தூக்கி எந்த தளத்தில் இருக்கும்? நம்ம ஒவ்வொரு சம்மையும் நம்ம என்ன செய்யறோம்னா ஆக்டிவிட்டியா நம்ம செஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த கணக்குல மின் தூக்கி வருது. என்ன வருது? மின் தூக்கி. நிற்கும். நம்ம போய் ஏறுவோம். ஏறினோடனே நாம என்ன பண்ணுவோம்? பட்டனை ப்ரெஸ் பண்ணுவோம். இல்லைன்னா லிஃப்ட் மேன் கிட்ட சொல்லுவோம், நாங்கள் இந்த ஃப்ளோர் போகணும், தேர்ட் போகணும், ஃபோர்த்து போகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ கொஸ்டின்ல நம்மளுக்கு பாரு, எத்தனாவது தளங்கள் போறாங்க? ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது. அப்போ ஐந்து தளம், ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வந்துடுமா? இப்போ ஐந்துல இருந்து 10 தளங்கள் மேலே போறாங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10. அப்ப இங்க இருந்து 10 தளங்கள் மேலே வந்தோடனே இங்க என்ன நம்பர் காட்டுது பாரு?
+5.
ஸோ இந்த சம்மோட ஆன்சர் வந்து என்னது?
+5.
மேல் தளத்துல ஐந்தாவது தளத்துல நம்ம இருக்கோம். மேல ஐந்தாவது தளத்துல நம்ம இப்ப இருக்கோம். சரியா? இவனுக்கு ஒரு நல்ல கிளாப் கொடுங்க.